இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காகவே தனது பயண திட்டத்தை மாற்றி இலங்கையிலிருந்து நமக்காக இங்கு வருகை தந்துள்ள எழுத்தாளர் றியாஸ் குரானா அவர்களை பற்றிய சிறு குறிப்புகள். ஈழத்து எழு ஈழத்து எழுத்தாளர் என சொல்ல முடியாத அளவு தமிழ்நாட்டு சூழலில் பரவலாக அறியப்படும் ஒரு கவிஞர். கவிதை குறித்தும் கவிதையியல் குறித்தும் தொடர்ச்சியாக விமர்சனங்களை முன்வைத்து வருபவர். தமிழில் உள்ள முக்கியமான கவிஞர்களில் கவிதைகளை குறித்து கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தவர். நவீன கவிதை காலாவதி ஆகிவிட்டது என்ற முக்கியமான கட்டுரையை எழுதியவர். பின் நவீனத்துவம் சார்ந்த கருத்தியலை நெருக்கமாக வைத்துக்கொண்டு செயல்படுவதாக அவர் பலமுறை தெளிவாக அறிவித்துக் கொண்டு இலக்கிய வெளியில் செயல்படுபவர். நுண்காவியம், புனைவு கவிதைகள், இலக்கிய கட்டுரைகள், விமர்சன கட்டுரைகள், ஆய்வு கட்டுரைகள் என்ற வகைமைகளின் கீழ் இதுவரை பதினான்கு நூல்களை வெளியிட்டிருக்கிறார். புது எழுத்து பதிப்பகம் மூலம் இவருடைய தேர்ந்தெடுத்த கவிதைகளை எழுத்தாளர் மனோன்மணி அவர்கள் புத்தகமாக கொண்டு வந்துள்ளார். தன்னை இந்திய சூழலுக்கு அறிமுகப்படுத்திய எழுத்தாளர் மனோன்மணி அவர்களின் மீது அதிக பற்றும் அன்பும் கொண்டவர். இப்போது எழுத்தாளர் றியாஸ் குரானா அவர்களை வாழ்த்துரை வழங்க அழைக்கிறோம்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். குரல் கொஞ்சம் கம்மி இருக்கிறது. சில நேரங்களில் இதை கேட்பவர்கள் றியாஸ் குரானா எம் ஆர் ராதாவின் குரலில் மிமிக்ரி செய்கிறார் என்று கூட நினைப்பதற்கு வாய்ப்புள்ளது. இருந்தாலும் தமிழ் கனவு இந்த அமைப்பு ஈழத்தில் எங்கோ ஒரு மூலையில் எழுதி கொண்டிருந்த ஒரு கவிஞனை இந்த நிகழ்வுக்கு அழைத்ததில் நானும் கொஞ்சம் அதிகமாகவே மகிழ்ந்து கொள்கிறேன். அதே போன்று தோழர், நீண்டகால தோழர் நீதிமணி அவர்கள் என்னையும் பொருட்படுத்தி இந்த நிகழ்வுக்கு அழைத்ததில் மகிழ்ச்சி. இந்த நிகழ்வுக்கு வருகின்ற போது எனக்கு முன்பே பட்சியமான அதிக நண்பர்களை சந்திக்க முடிந்தது. இதற்கு முன்பு சந்தித்திருந்தாலும் தோழர் ஆதவன் தீட்சண்யாவோடு நீண்ட ஒரு உரையாடல் செய்ய முடிந்திருந்தது. அப்படி பல நண்பர்கள் இங்கே இருந்தார்கள். அநேகமாக நாம் கதைகள் கேட்பவர்களாகவும் கதைகளை சொல்பவர்களாகவும் இருக்கிறோம். மனிதர்களின் அடிப்படையான இயல்புகளில் அதுதான் முதன்மையானது என்று நான் நம்புகிறேன். ஆகவே கதைகளை கேட்பதும் சொல்வதுமான உந்துதல் உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களுக்கும் இருக்கிறது.
அந்த கதைகளை எழுதப்பட்டு ஒரு வடிவமாக வடிவமாக மாற்றப்படுகின்ற போது மட்டும்தான் அங்கே எழுத்தாளர், வாசகர் என்ற ஒரு புதிய பிரிவு உருவாகிறது. அது உலக வரலாற்றில் கதை சார்ந்து உருவாக்கப்ப உருவான ஒரு காலகட்டத்துக்கான ஒரு அடையாள பிரிப்பை தவிர கதைகள் வழமையாக சொல்லப்படுவதாகவும் கேட்கப்படுவதாகவுமான மரபும் தொடர்ச்சியாகவே இருக்கிறது. அது கவிதையாக இருந்தாலும், வானசாஸ்திரமாக இருந்தாலும், அறிவியலாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் ஒரு கதையாக சொல்லப்படுவதும் கேட்கப்படுவதும் இதுதான் நம்மளுடைய அடிப்படையான அறிதல் மரபு இன்று வரை கூட. உதாரணமாக திரைப்படத்தை பார்ப்போம், சிற்பங்களை பார்ப்போம், ஓவியங்களை நாம் பார்த்துக்கொள்வோம். அது குறித்து ஒரு திரைப்படத்துக்கான விமர்சனத்தை இன்னும் ஒரு திரைப்படத்தை உருவாக்கி யாருமே சொல்வதில்லை. ஒரு ஓவியத்துக்கான பதிலை இன்னொரு ஓவியத்தை உருவாக்கி யாருமே பேசுவதில்லை. அங்கு கதைகளாகத்தான் சொல்வோம். ஆக அடிப்படையில் கதைகள் சொல்வதும் கேட்பதும் புரிந்து கொள்வதும் அறி நம்முடைய அறிவே கதைகளினூடாகத்தான் இருக்கின்றன. அதனால்தான் கதைகளை நோக்கி நாம் நகர்கிறோம். எனக்கு என்ன ஒரு சஞ்சலமாகவும் ஒரு கவலையாகவும் மனசை உறுத்தி கொண்டே இருந்தது என்று சொன்னால், ஈழத்தில் இருந்தால் கூட தமிழின் விரிந்த பரப்புக்குள் தமிழ் மொழியின் பன்மையான கலாச்சாரங்கள், பண்பாடுகள், வட்டார வக்க வழக்கு மொழிகள், அவர்களுடைய வாழ்வியல் முறைகள், அவருடைய புரிந்து கொள்கிறவர்கள், அவங்களுடைய அறிதல் முறை, அவங்களுடைய அழகியல் என அனைத்தையுமே தேடி தேடி வாசித்து கொண்டே இருப்பேன். அநேகமாக இங்கிருக்கின்ற பலருக்கு ஈழத்தில் இருக்கிற மொழிகளை பற்றி அதிகம் தெரிந்திருக்காது. அந்த கதைகளை, அந்த வட்டார மொழிகளை பற்றி கூட அறிந்திருக்க மாட்டார்கள். ஆனால் எனக்கு தெரியும், இந்த பிராந்தியத்தில் இருக்கின்ற, தமிழ்நாட்டில் இருக்கின்ற பன்மையான மொழிகள், ஒவ்வொரு பிராந்திய மொழிகளையும் முடிந்தளவு நான் தேடி படித்திருக்கிறேன். அதனால சினிமா கூட எனக்கு சில வட்டார மொழிகளை கொண்டாந்து சேர்த்திருக்கிறது, அறிந்திருக்கிறேன். அப்படி ஒரு காலகட்டத்தில் விரிவாக வாசித்த கொண்டிருக்கின்ற நபர் என்கின்ற ஒரு பெருமை எனக்கு எப்பவுமே இருந்திருக்கும். ஆனால் அந்த இடத்தில் மட்டும்தான் ஒரு மனம் சஞ்சலப்பட்டது. கவிப்பித்தன் என்கின்ற ஒரு எழுத்தாளரை நான் வாசிக்காமல் இருந்திருக்கிறேன். மேற்கில், ஈரோப்பாவில், ஜெர்மன், உலகில் உள்ள எல்லா மொழிகளுடைய பண்பாடையும் மனிதர்கள் உறவுகளையும் புரிந்து கொள்ளுதல்களையும் அவங்களுடைய அறிதல் முறையும் தேடி தேடி வாசித்திருக்கிறேன். மொழிபெயர்ப்புகளை வாசித்திருக்கிறேன். முடிந்தளவு தமிழ் சூழலிலும் வாசித்திருக்கிறேன். ஆனால் இதுவரை கவிப்பித்தனை பற்றி இன்று பேசிய எல்லாருடைய உரைகளும் என்னை வேறொரு உலகத்துக்குள், இன்னமும் நீ இந்த தமிழின் விரிந்த பரப்புக்குள் அறிந்து கொள்ள முடியாத, நீ புரிந்து கொள்ளாத வேறொரு அழகியல், ஒரு பண்பாடு, கலாச்சாரம் எல்லாமே இருக்கிறது. இந்த எல்லைகளை நீ ஏன் கண்டுகொள்ளாமல் எங்கே நீ செல்கிறாய் என்கின்ற ஒரு கேள்வியை என் முன் தூக்கி கொண்டு வந்து முன்னே நிறுத்தியது. அங்கே பேசிய அனைவரும் அவருடைய நாவல்கள் நாவல்கள் குறித்து விரிவாக பேசிக்கொண்டே போனார்கள். அதிகம் அதன் கதைகளை சொன்னார்கள் என்றால் கூட அந்த கதைகள் என்னை ஈர்த்து கொண்டே இருந்தது. சின்ன சின்ன சம்பவங்களை கூட மிக அதிகமாக பதிவு செய்திருக்கிறார் என்கின்ற விஷயங்களை அதிகமாக சொன்னார்கள். அப்படி டீட்டெயிலாக சொல்லுகின்ற தலையாணி சைஸில் எழுதுகின்ற இந்திய வகை சேர்ந்த எழுத்தாளர்கள் இருக்கிறார்கள். நமக்கு தெரிந்த பேர்கள் சொல்ல தேவையில்லை, அப்படி இருக்கிறார்கள். அதை கடந்து வேறொரு நிலவியலின் பண்பாட்டின் அந்த வலிகளின் துயரங்களின் அதை ராம் சந்தோஷ் சொன்ன மாதிரி ஜட்ஜ்மெண்ட், நீதி சொல்லாத ஒரு வகையில் இதுதான் என்று வெளியே காட்டுகின்ற அந்த நீதியை நீங்களே ஊகித்து கொள்ளுங்கள் என்று உங்கள் கைகளிலே, வாசகர்களின் கைகளிலே விடுகின்ற வகையான எழுத்து முறை என்பதை பதிவு செய்கின்ற போது அவருடைய கதைகளையும் நாவல்களையும் படிக்க வேண்டும் என்ற ஆவல் அதிகரித்து கொண்டே இருந்தது. இறுதியாக ராம் சந்தோஷ் விரிவான அவருடைய கதைகள் ஒவ்வொன்றாக சொல்லிக்கொண்டே வந்தார். அவர் சொன்னதில் ஒரு கதை மட்டும் நான் படித்ததாக ஞாபகம், படித்திருக்கிறேன், கொஞ்சமாக படித்திருக்கிறேன். அந்த கதையை படிக்கின்ற போது அந்த கதைகள் சார்ந்து பண்பாடு சார்ந்து சொல்லப்படுகின்ற மெத்தட், வடிவங்கள், டிஃப்ரென்ஸ், வித்தியாசங்கள், வழமையாக கதைகளில் சொல்லப்படுகின்ற அடிப்படைகளை கடந்து அவர் ஈர்க்கின்ற, நம்மளை உள்ளுக்கு ஈர்க்கின்ற விஷயங்களை அறிந்து கொண்டால் கூட மற்றமைகள் அல்லது மற்றவர்களுக்கான இடத்தை வழங்குகின்ற இடத்தில் சில சில விமர்சனங்களை என்னால் முன்வைக்கக்கூடியதாக அந்த ஒரு கதையில் இருந்தது. ஆனால் அதை மட்டுமே வைத்துக்கொண்டு அந்த கதைகளை முழுமையாக பார்க்க முடியாது என்று தான் நான் நினைக்கின்றேன். தோழர் எழுத்தாளர் கவிப்பித்தனிடம் கூட அவருடைய எல்லா புத்தகங்களையும் கேட்டிருக்கிறேன். நிச்சயமாக வாசிக்க வேண்டும், அது குறித்து விரிவாக எழுத வேண்டும். இப்படி ஒரு வாய்ப்பை இங்கே வழங்கி இப்படி ஒரு புதிய ஒரு விஷயத்தை தமிழின் விரிந்த பரப்புக்குள் இன்னொரு மக்கள் கூட்டத்தின் பண்பாடு அழகியலை அறிந்து கொண்ட நான் அதை குறித்து என்னுடைய பார்வையும் ஒரு புரிதலையும் முன்வைப்பதோடு அதை எழுத வேண்டும் என்றும் நான் விரும்புகிறேன். அதற்கான வாய்ப்பு நிச்சயம் எனக்கு கிடைக்கும் என்று நம்புகிறேன். அத்தோடு இப்படியான ஏழு நாவல்கள், எத்தனையோ சிறுகதைகள் என்ன தொடர்ச்சியாக ஒரு அரச ஊழியராக இருந்து கொண்டு இயங்குவது உண்மையில் சாத்தியமற்ற விஷயம்தான். அவருடைய அந்த உழைப்புக்கான நாம் நிச்சயமாக அதுக்கான இடத்தை மதிப்பையும் வழங்க வேண்டும். தொடர்ந்தும் அவர் இயங்க வேண்டும் என்று கேட்டு என்னுடைய இந்த வாழ்த்துரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.